ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய் பெயர்ச்சி இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. பட் நான் சொல்லும் போது செவ்வாய் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான கிரகம், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் பிளானட்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம பிளானட்டுங்கிறது நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. எந்தெந்த பெயர்ச்சி நடக்குதோ அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி காண்பிக்கக்கூடிய ஒரே திறன் கிரகத்துக்கு மட்டுமே இருக்கிறது தான் மாற்று கருத்துக்கு இல்லை. அந்த செவ்வாய் கிரகமானது ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் நல்ல நிலையில இருக்கணும். அதிகார பதவி அப்படின்னு சொல்லும் போது செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும். ரொம்ப ஃபண்டமெண்டலாக பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை ஒரு திருமணம் போன்ற பொருத்தங்களை பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் உள்ள பெண்ணுக்கு மட்டுமே திருமணம் செய்வார்கள். அதை யாருக்குமே சூட் ஆகாது. ஏன் காரணம், அந்த செவ்வாய் அவ்வளோ முக்கியத்துவம் ஒரு மனிதனுக்கு. அது திருமணத்துக்கு மட்டும் அல்லாமல் குடும்பத்துக்கும் செவ்வாய் ரொம்ப முக்கியமான காரகத்துவம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுக்கோ கவர்மெண்ட் ஜாப்ல போகிறதுக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாயோடைய துணை தைரியம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் கல்வி கேள்விகள் மட்டும் அல்லாமல் உங்களுடைய பொருள் செல்வத்தையும் காக்கக்கூடிய தைரியத்தை கொடுப்பவரும் செவ்வாய் தான். அதனால செவ்வாய் கிரகம் உங்களுக்கு சுபிட்சமாக இருந்தால் நீங்கள் எதற்குமே பயப்பட தேவையில்லை, எல்லாத்தையும் கட்டி காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவீங்க, தான் உண்மை. அந்த செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமானது. கோச்சாரப்படியும் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஒருத்தட்ட போய் சண்டை போட்டு நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா கூட உங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும். ஒருத்தட்ட போயிட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொல்ல போறீங்க, அந்த விஷயத்தை நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வாதங்கள் அதிகமாக ஆகும்போது அதை ஜெயிக்கக்கூடிய ஒரே கிரகம் செவ்வாய் கிரகம். இந்த செவ்வாய் கிரகம் சரியில்லை அப்படின்னா அவங்க கோலை மாதிரி ஆயிடுவாங்க, எடுத்துக்கு கூறக்கூடிய மனநிலையில இருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி எடுத்து சொல்லக்கூடிய நிலையில இருக்க மாட்டாங்க. ஒரு போலீஸ் உத்தியோகம் இருக்கு, ஒரு காவல்துறை இராணுவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதிகார பதவியில் உட்கார்ந்தக்கூடிய மினிஸ்டர்ஸ் இதுக்கெல்லாம் செவ்வாயோட காரகத்துவம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை, குடும்பம், வீடு, மனை, பதவி, அதிகாரம், இதெல்லாம் என்னன்னா செவ்வாயோடைய காரகத்துவத்தில் இருக்கிறவங்களால தான் இதை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிங்கும் போது அந்த செவ்வாய் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம கல்யாணத்துக்குனாலும் செவ்வாய் தான் பார்க்குறோம். அதே மாதிரி குடும்பம் நடத்துவாங்களா இல்லையாங்கிறது செவ்வாயை தான் பார்ப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய பதவிக்கும் பட்டம் பதவிக்கும் செவ்வாய் தான் காரகத்துவம். ஒருத்தர் மீடுமான யோகத்தோடு வாழ்கிறாங்க, காரு வண்டி வாகனம் எல்லாத்தையும் வாங்கினாங்கன்னா அதுவும் செவ்வாயோடைய காரகத்துவம் இருக்கும். இப்படி முக்கியமான இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறதும் முக்கியமானதே. அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு என்னென்ன அள்ளி கொடுக்க போகிறார், எதை கிள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் விஷயம். ஒருத்தர் போய் ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியாக அதிகாரம் பண்ணக்கூடிய இயல்பையும் செவ்வாய் தான் கொடுக்குது. நிறைய பேர் இப்போ அரசியல் போன்ற நல்ல விஷயங்கள்ல இளைஞர்களும் முன்னிருந்து வந்திருக்கிறதுக்கு காரணம் செவ்வாயுடைய காரகத்துவமும் ஒரு காரணம். அப்படிப்பட்ட செவ்வாயானது மார்ச் 15 அன்று மகர ராசியில் உச்சம் பெற்ற செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறார். ஏப்ரல் 22 வரை கும்பராசியில் சஞ்சாரிக்க போகின்றார். அது வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார் அப்படிங்கிறது தான் விஷயம். இங்க சாதக பாதக பலன்கள் என்ன, இந்த செவ்வாய் நாள் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி விரிவாக காணலாம். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ. அவங்களுக்கு ஒரு உபயோகமான தகவலை நீங்கள் பயன்பாட்டிற்கு கொடுக்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல செயல். அதே மாதிரி ஏன்னா ஒரு பயனுள்ள தகவல் ஒருத்தருக்கு போய் சேரும் போது அதில் நன்மை ஏதாவது அவங்களுக்கு நடந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு பிராப்தம், புண்ணியம் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பேனெல்லாம் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வருகின்ற அனைத்து வீடியோஸும் உங்களுடைய பார்வைக்கு கண்முன். வெளிநாடு மக்கள் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மாலை 6:22க்கு செவ்வாய்க்கிழமை மாலை 6:22க்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்பராசிக்கு சனியால் ஆளப்படுமான கும்பராசிக்கு நுழைகிறார். கடகராசியில் செவ்வாய் பெயர்ச்சியின் தாக்கம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், இது 8ஆம் வீட்டில் வருகின்ற இந்த பெயர்ச்சியானது கலவையான முடிவுகளை கண்டிப்பாக அளிக்கும். உத்தியோகத்தில் இருந்தேன்னா கம் போட்டு ஒட்டிக்கிங்க, கண்டிப்பாக வேலையை விட்டு வராதிங்க. அது ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம். அதே மாதிரி முடிவுகளை பற்றி உங்களுக்கு தெரியாவிட்டாலும் முடிவுகளை தாமதப்படுத்துறது, தள்ளி போட வைக்கிறது கொஞ்சம் நல்லது. முடிவு எடுக்க முடியலைங்க, ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா எடுக்காதீங்க, தள்ளி போடுங்க. சில அமானுஷ்யங்களை பற்றின திடீர் ஈர்ப்பு உருவாக்கக்கூடியதாக இருக்கும். மற்றவங்களுக்கு நல்லது செய்யும் முறை அது ஒரு சாதகமாகவே இருக்கும். அதனால் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும், திடீர் சொத்து சேர்க்கை கூட ஏற்படும். திடீர் லாபங்கள் உங்கள் தொழிலேருந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்ட லாபங்கள் இப்போ கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒர்க் அவுட், அந்த ஜிம் ஒர்க் அவுட்லாம் இருந்துச்சுன்னா மீண்டும் மீண்டும் தொடங்குறதுக்கு இதுக்கு நல்ல ஏற்ற காலம். உங்கள் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய கரெக்டான நேரம், ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
உங்கள் ஆரோக்கியம் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் முக்கியமானதாகவே இருக்கும். எனவே நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிக்க ஒரு அறிவுறுத்தப்படுகிறது. ஏன்னா ஃபண்டமெண்டலாக இப்போ நிறைய பேர்த்துக்கு தெரியல. பொதுவாகவே ஆரோக்கியமான வாழ்வுன்னா நிறைய ஃப்ரூட்ஸு சாப்பிட்றது, வெஜ்ஜு சாப்பிட்றது, கம்பு கூழ் குடிக்கிறது, இந்த மாதிரி அவங்கள அவங்களா எதேதோ ஒன்று நினச்சிக்கிறாங்க. அடிப்படையாக நல்ல உணவு அப்படிங்கிறது சரியான நேரத்தில் சாப்பிட்டு, சரியான நேரத்தில் தூங்கி, சரியான நேரத்தில் எழுந்து, சரியான உடற்பயிற்சியை செய்து தியான நிலைகளை செஞ்சால் இந்த அடிப்படை விஷயந்தான் முதல்ல ஃபவுண்டேஷன். அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை முதல்ல பாருங்கள். கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. எவ்வளோ பிரச்சனை இருக்கலாம் மனுஷங்களுக்கு, அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்கணும். அப்போ தான் குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிலையில் நம்ம இருப்போம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அது மாதிரி நம்ம ஒரு இது முக்கியமானது. அதை முதல்ல அடிப்படை விஷயங்களை முதல்ல கரெக்ட் பண்ணி, அதுக்கப்புறம் எவ்வளோ என்னென்ன சர்வே பண்ணி நீங்கள் அனலைஸ் பண்ணி உங்களுடைய நாள் ஆரோக்கியமானதாக இருக்கணும்னு ஒரு அட்டவணை வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லது. எனவே நீங்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். முடிவில்லாத ஆற்றல் ஓட்டம் இருக்கும். மேலும் 2024 வளர்ச்சி பாதை பெற உங்கள் நிலுவையில் உள்ள பணிகளை முடிக்க வேண்டும் மற்றும் புது பொறுப்புகளை ஏற்க வேண்டும். வருமான ஓட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் சீராகவே இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் அதிகமாக கொடுக்கும். இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தாலும் மேக்கப்புறம் ரொம்ப டாப் கீரில் போகும். இருந்தாலும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கொஞ்சம் உங்களுக்கு அதற்கான படிப்பினைகளை கொடுத்து மிகப்பெரிய அளவில் உயர்த்தி காட்டும். அதனால் கடகராசிக்காரங்க தன குடும்ப வாக்கு ஏதாவது பேசி கெடுத்துறாதீங்க. அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க. தனம் பற்றி வருதுன்னா கொஞ்ச நாளில் வந்துடும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஓரளவுக்கு சீரானதாக கொண்டு போகும். மறைவுக்கு வருகின்ற செவ்வாய் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் சங்கடத்தை கொடுக்கும். அதை பற்றிலாம் அது மனசில் வச்சுக்காம உழைப்பின் மீதுவே உங்களுடைய கண் இருக்க வேண்டும். அதே மாதிரி மாற்றுப்பாலினத்தினாலும் இளைய சகோதர வழியிலும் ஒரு சில ஒத்துழைப்பு கிடைக்கும். அது உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். மாமனார் வழியில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம், அதுவும் பார்த்து கொள்ள வேண்டும். நிறைய விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் புரிஞ்சு அறிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய நேர காலகட்டம். கணவன் மனைவி கூட ஒரு சில பிரச்சனைகள் உருவாகும். அதை நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது மிகப்பெரிய நல்லதை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் சொல்லும் போது ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுறதுன்னா அந்த தேவைப்படுற மக்களுக்கு அது எதாக இருந்தாலும் உதவக்கூடிய கரத்தை நீட்டுங்கள் மற்றும் அவர்களின் நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேலும் தினமும் ஹனுமன் சாலிசாவை ஓதுறது அப்படிங்கிறது, தினமும் ஹனுமன் சாலிசாவை பாராயணம் செய்வது ரொம்ப நல்லது.
குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாதது. நீங்களும் இந்த செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நெய் தீபம் ஏற்றுங்கள். செவ்வாழையில் நெய் தீபம் ஏற்றுங்கள். அது மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாழையில் எப்படிங்க நெய் தீபம் ஏறும்? நடுவில் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி அதில் ஒரு சின்ன குழி மாதிரி வச்சு அதில் நெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. மிகப்பெரிய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அது கண்கூடாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் அதை பயன்படுத்துங்க. இந்த மிதுன ராசி கடகராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.